தற்போது கிடைத்த செய்தியின்படி வங்கிக் கணக்கு தொடங்க ஆதார் எண் கட்டாயம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், வணக்கம். வங்கி கணக்கு தொடங்க ஆதார் எண் கட்டாயம் என்று மத்திய அரசு தற்போது அறிவித்துள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீவித்யா, அண்மைய காலமாக பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு அனைத்து திட்டங்களுக்கும் ஆதாரை மையமாக முக்கியமாக எடுத்து வருகிறது. இது தொடர்பாக பல்வேறு செய்திகளை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக மத்திய அரசு ஆதார் தொடர்பாக புதிய அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருக்கிறது. அதாவது வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருமே வந்து தங்களுடைய அந்த வங்கியின் கணக்கு விவரத்தை ஆதார் எண்குடன் இணைக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. அவ்வாறு இணைக்காவிட்டால் அந்த வங்கி கணக்கானது செல்லாது எனவும் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் பணப்பரிவர்த்தனையாக செய்தால் ஆதார் ஆதார் எண் நிச்சயமாக வேண்டும் என்றும் மத்திய அரசு ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே வந்து பணம் எடுப்பதற்கும் அந்த பண விவகாரங்களை கையாளுவதற்கும் பல்வேறு கட்டுப்பாடுகளை மத்திய அரசு, குறிப்பாக இந்த டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் அதற்கு மேல் பண பரிவர்த்தனை செய்வதற்கு ஆதார் எண் வேண்டும் என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் அனைவருமே வந்து இதுவரை ஆதார் எடுக்காதவர்கள் கூட அந்த ஆதார் எண்ணை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. முக்கியமாக அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் அந்த வங்கி கணக்கினை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறது. அவ்வாறு இணைக்காவிட்டால் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அதற்கு பிறகு ஆதார் எண் இணைக்காதவர்களுடைய அந்த வங்கி கணக்கானது செல்லாது எனவும் முக்கியமாக அறிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீவித்யா,
மதியழகன், ஆதார் அட்டை கிடைக்கப்பெறாதவர்களின் நிலை என்ன, அது குறித்து பதிவு செய்யலாம்.
நிஜமாக அதாவது இவர்கள் உடனடியாக இன்னும் சொல்லவில்லை, இதற்கு இன்னும் ஆறு மாசம் அவகாசம் அளிக்கப்பட்டு இருக்கிறது அரசு தரப்பில். டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இதற்கான அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அண்மையில் வருமான வரி செலுத்துவதற்கு கூட ஆதார் எண் கட்டாயம் என மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றமான தெரிவித்திருந்தது என்னவென்றால், ஏற்கனவே ஆதார் எண் வைத்தவர்கள் பேன் அட்டையுடன் இணைக்க வேண்டும், ஆதார் எண் இல்லாதவர்களை நீங்கள் எடுத்து நிச்சயமாக பேன் அட்டையுடன் இணைக்க வேண்டும் என்ற கட்டாயம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் வருமான வரி செலுத்துவதற்கு ஆதார் எண் தேவையில்லை என்ற ஒரு உத்தரவினையும் உச்ச நீதிமன்றமானது உத்தர தெரிவித்திருந்தது. ஆனால் அதையும் மீறி மத்திய அரசானது நிச்சயமாக வருமான வரி திரும்ப வருமான வரி செலுத்துவதற்கு ஆதார் எண் வேண்டும் என்றுதான் தெரிவித்திருந்தது. இதன் மூலம் ஆதார் எடுக்காதவர்கள் கூட அவர்களுக்கு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. அதே போல இந்த விவரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் அது போன்றுதான் இருக்கிறது. இன்னும் ஆறு மாதம் மத்திய அரசானது அவகாசம் அளித்திருக்கிறது. அதற்குள் தான், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் தான் வங்கி கணக்கு வைத்திருக்கிறவர்கள் அந்த வங்கி கணக்கினை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. இன்னும் ஆறு மாதம் அவகாசம் அளித்திருக்கிறது. அதற்குள்ளாக எடுப்பவர்களுக்கு, அதாவது இதுவரை ஆதார் எண் இல்லாதவர்களுக்கு ஆதார் எண் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது ஸ்ரீவித்யா. ஆனால் தற்பொழுது வரை ஆதார் எண் இல்லாதவர்களும் உடனடியாக ஆதார் அட்டை எடுத்து வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.